ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்புமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க பல்லாண்டு. இந்த பதிவு வந்து இந்த பெண் ஜாதகிக்கு, இது ஒரு பெண் ஜாதகம். பெண் ஜாதகிக்கு அப்பா தற்போது இல்லை. அது எதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இது வந்து சில ஜாதகங்களில் வந்து நுணுக்கமாக நல்ல தெளிவாக தெரியும் தந்தை இல்லைங்கிறது. இதை கொஞ்சம் நுணுக்கமாக போய் பார்க்கணும். ஒவ்வொரு ஜாதகத்தில் அதாவது ஒரு எதிர்காலத்தை தெரியக்கூடிய ஜோதிடம் வந்து அவ்வளோ எளிதாக பிடிபட்டு விடாது. சில ஜாதகங்களை மேலோட்டமாக தெரியும், சில ஜாதகங்களை உள்ளே போய் நம்ம பார்க்கணுங்க. அதை பார்க்குற முறைப்படி நம்ம பார்த்தோம்னா பாவத் பாவக அமைப்பில் நம்ம பார்த்தோம்னா தெளிவாக தெரிஞ்சுக்கிறலாம். அப்பா இல்லைங்கிறது நான் சொன்னேன், அதை எப்படிங்கிறத விளக்குறேன். இதை விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மாதிரி உங்கள் உறவினர்கள் எல்லாரும் நண்பர்கள்லாம் பார்க்கலாம். அவர்கள் என்னோட தொடர்பு கொண்ட ஜாதகங்கள், அவருடைய சொந்த ஜாதகங்களை தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். ஜோதிட சம்பந்தமான ஒரு பொதுவான சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் கட்டண முறையில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ இந்த ஜாதகி பார்த்தீங்கன்னா 21/4/2001 பெண்ணுங்க. 7:10 AM திருச்சியில் பிறந்திருக்காங்க. வயசு 24 ஆகுது. உத்திரட்டாதி 2ஆம் பாதம் மீன ராசிங்க. ஜனனகால தசாயிருப்பு. அதை வச்சு தான் இப்போ என்ன சம்பவம்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். சனி தசையில் 14 வருஷம் 6 நாளில் இருக்க பிறந்திருக்குங்க. தேய்பிரையில் திரியோதசிங்க. அதாவது அமாவாசையை நெருங்கின அமைப்பு. அமாவாசைனா நம்ம தோஷம்னு சொல்லிட முடியாது. ஜோதிடத்தில் விதி விதிவிலக்கு நிறையா உண்டுங்க. விதியை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. விதி விலக்கை பார்க்காம பலனும் சொல்ல முடியாதுங்க. இது முக்கியமான சமாச்சாரம். இப்போ இந்த ஜாதகத்தில் அப்பா இல்லைங்க. சரி, அப்பாவை பார்க்குறதுக்கு சூரியனை பார்க்கணும், 9ஆம் இடத்தை பார்க்கணும், 9ஆம் அதிபதியை பார்க்கணும், அந்த சூரியன் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. நல்ல வெளிச்சமாக இருந்தால் தந்தையார் உயிரோடு இருப்பார். இன்னமும் இப்போ ஒரு சிம்ம வீடு எல்லாமே வெளிச்சமாக இருந்தால் அவர் வந்து ஒரு சத்தானவராகவும் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இங்கே உள்ள அமைப்பை நம்ம பார்ப்போம். லக்கண மேசம்ங்க. சூரியன் உச்சமாக தான் இருக்கார். அதனால தான் இந்த பெண் அப்பான்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் இருந்தார். சரிங்களா? சூரியன் உச்சந்தாங்க, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அங்கே சூரியனோட புதன் இருப்பது மேச லக்கணத்துக்கு ஆகாதுங்க. 6க்கு 8 இருந்தாலும் அந்த புதன் அங்கே இருக்கக்கூடாது, ஒரு சிறிய தோஷம். அப்போ ராகு கேதுக்கள் பெருசாக எடுத்து தெரிஞ்சிருவாங்க. அதை எப்போவுமே சொல்கிறேன்ல, ராகு கேதுக்கள் நல்ல பலனையோ தீய பலனையோ பல மடங்கு பெருக்குவார்கள். சம்பந்தப்பட்ட கிரகத்தை காட்டிலும் பல மடங்கு பெருக்கி தருவார்கள் அப்படிங்கிறது அமைப்பு.
9ஆம் இடத்துல பாருங்கள், ராகு கேதுக்கள் வந்துடவே கூடாதுங்க. அங்கே வந்து மேச 8ஆம் அதிபதி அப்படியே 9ல் இருக்கார். இது ஒரு பாயிண்ட்டு. அஷ்டமாதிபதி இந்த லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய் தான். 8ஆம் அதிபதி 9ல் ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டு அந்த 8ஆம் பாவத்தை பெருசாக்குறாங்க அப்படின்னு அர்த்தமுங்க. அப்போ சிம்ம வீட்டுக்கு எந்த வித தொடர்புமே இல்லை. பார்த்தீங்களா, சிம்ம வீட்டுக்கு எந்த வித சுபத்துவமே இல்லை. அப்படி இருக்கிற போது இருட்டாகவே வருதுல்ல, 6 8 இந்த மாதிரி சம்பவங்கள் வரும்பொழுது, ராகு கேதுகள் சம்பந்தம் வரும்பொழுது அவங்களுக்கு அப்பாவுக்கு பிராப்தம் இல்லைங்கிறத நம்ம சொல்லிடலாம். சில நிலைகளில் ராசிக்கு நம்ம பார்க்கணும். இப்போ லக்கணத்துக்கு பார்க்கும்போது ராசிக்கும் பார்க்கணும்ல. மீன ராசிக்கு 9 கூடையவர் வந்து செவ்வாய் தானே. மீன ராசிக்கு 9 கூடையவர் செவ்வாய் தானே, ராகு கேதுக்குள்ளே போயிட்டார், அவ்வளோதான். இப்படி அமைப்பில் அப்போ ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா குரு சனியோட சேர்ந்து குரு வலிமை இல்லாமல் இருக்கார். இப்படிலாம் லேஸ் லேசாக வெளிச்சங்கள் இருக்கும்போது சின்ன வயசில் போயிருக்க மாட்டார் அப்படிங்கிறது உறுதியான தகவலுங்க. அப்போ பிறந்தோடனே அப்பா இல்லைங்கிறதுக்கு அதுக்கு வேறு இருட்டு தான். அதாவது இருட்டுடைய அளவுகள் வெளிச்சத்தினுடைய அளவுகளை பார்த்தா தான் நம்ம சம்பவங்கள் ஜாதகத்தை நல்லா தெளிவாக பார்க்க முடியும். அதனால் இதுக்கு அப்பா இல்லைங்கிறது உறுதிங்க. அம்மாவை பொறுத்தவரையில் சந்திரன் அமாவாசையாக இருந்தாலும் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்துருக்காருங்க. 4ஆம் அதிபதியுமே அவர் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? 4ஆம் அதிபதி சந்திரனுமே அவர் தான். மாதா காரகன் சந்திரனுமே அவர் தான். இங்கே வந்து சுக்கிரனோட சேர்ந்ததுனால ஒரு அந்த தாயாரும் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது தாயாருக்கு என்ன வேணும்? மாங்கல்யம் தானே. அந்த மாங்கல்யம் தானே முதல்ல. அப்போ கணவனை இழந்த அமைப்பை இந்த ராகு எடுத்து காட்டுது. இப்படி தெளிவாக சாரத்திலாம் ஒன்றுமே பலன் இல்லைங்க. பொதுமக்களே தெரிஞ்சுக்கிறங்க, சாரத்திலாம் பலன் கிடையாது. கிரகத்துக்கு ஏற்படுற வெளிச்ச இருள் வச்சு நம்ம பலன்களை அழகாக சொல்லலாங்க. தந்தை இழந்த பின்னாடி இந்த பெண்ணுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய அமைப்பை நான் சொல்லிவிட்டேன். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் எனது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கட்டணங்களில் தெரிந்து கொள்ளலாம். நாளை ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.